தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய கட்சியை துவங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புதிய கட்சியை துவங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பலர் கட்சியிலிருந்து விலகினர், பலர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் கட்சியிலிருந்து விலகியவர் பாரதிய ஜனதா கட்சி, Dmk, அதிமுக போன்ற கட்சிகளில் சேர்ந்தனர். ஆனால் கட்சியிலிருந்து விலகியவர்கள், நீக்கப்பட்டவர்கள் தனியாக இருந்து வந்தனர். இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இன்றைய தினம் ஒரு புதிய கட்சியை தோற்றுவித்துள்ளனர். புரட்சி தமிழர் கட்சி என்று பெயரிடப்பட்டுள்ளது. கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. பச்சை மஞ்சள் பின்னணி உள்ள ஒரு கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த கொடியில் ஏறுதழுவுதல் சின்னம் உள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் புதிய கட்சியை தோற்றுவித்துள்ளனர். இது செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக தோற்றுவித்ததாக கருதப்படுகிறது. ஆனால் அந்த கட்சியின் முக்கிய தலைவர்கள் என்று கூறப்படுபவர்கள் ஒருவர் கூட அடையாளம் தெரிகின்ற அளவுக்கு இல்லை. அனைவரும் பெரிய தலைவர்கள் கிடையாது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட தொண்டர்கள் ஒன்று கூடி இந்த கட்சியை ஆரம்பித்துள்ளதாக தெரிகிறது.